நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, என்ன பண்ண வண்டி மடக்குறாங்க ஏதோ ஒரு வண்டியா. சாமி ஐயப்ப தரிசனம் முடிஞ்சு ஊருக்கு கிளம்புறோம். பம்பா பஸ் ஸ்டாண்டு பார்த்துங்க. என்ன வண்டி மடக்குறாங்க?
ஆட்டோக்காரர் மாட்டினார், டிக்கெட் எடுத்து வந்து இறங்கி விட்றாராம்.
ஆ ஓ, அதுதான் இறங்கி லட்டு எடுத்துன்னு போனார்.
ஃபோட்டோ எடுத்து கேஸ் போடுறாங்க. அவங்க ஆட்டோவில், அவங்க ஆட்டோவே இல்லை
அவங்க ஆட்டோ கேஸா? பம்பாயிலேருந்து
ஏற்றக்கூடாதுண்ணா, அவங்க டியூட்டி வராங்க. கீழேருந்து இறக்கி விட்டவங்க சாமி பார்த்தாங்கன்னா போயிடணும். அவங்க இருக்கிற நேரத்துக்கு இங்கே டிக்கெட் ஓட்டுறாங்க.
வண்டி எவ்வளோ நிற்கிது பாருங்க. இதுதான் பம்பா பார்க்கிங். மக்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி இங்கே நிற்கிறது தான் சொல்கிறாங்க. இந்த ரோட்டில் வண்டி நிற்கிறது.
அசிங்கமாக கேட்க போகிறோம் உங்களுக்கு.
ஏன்னா பார்ட்டியும் வர்றது கஷ்டம். நான் டவர் கிடையாதுண்ணா. டவர் இல்லாமல் காம்ப்ளிமெண்ட் அவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்க? ரைட்டில் பாருங்கள், இந்த மலையில் நிற்கிறது. இது என்ன 5 பேரும் ஒரு 10 வண்டி தான் நிற்கும்.
அதை போதும் மேலே வரைக்கும் ரெடி பண்ணுறேன், அதான் ரெடி பண்ண சொல்லியிருக்காங்கண்ணா.
ஐயோ மேலையா? அப்பா அங்கெல்லாம் வண்டி போகாது, கோச் வண்டிலாம்.
கோச்செல்லாம் போகாதுண்ணா, கோச்செல்லாம் நிலக்கல் தானா, கோச்சு பஸ்ஸு நிலக்கல் தானா.
ஆ ஆ ஆ ஆ அங்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இந்த கார் மட்டும்தான் டெம்போ ட்ராவலர் கார் நிற்றலாம்.
பிளான் பண்ணுறது டெம்போ ட்ராவலர் காரு,
இது பண்ணி நிற்கிறது பாருங்க.
டெம்போ ட்ராவலர் ஏறி ஓடி போயிடும், பிரச்சனை இல்லை.
ஆ நம்ம வரும்போது நேற்று வண்டி இல்லையாண்ணா, அதான் இறங்கிட்டாங்க.
போயிடுச்சுண்ணா, கீழே இறங்கிடுச்சுண்ணா.
நம்ம மதியத்துக்கு மேலே வருவேன்.
நம்ம வரும்போது கீழே இறங்கிடுச்சு. இப்போ இவங்க எல்லாம் இன்னைக்கு காலையில் இறங்கும்.
இப்போ பாருங்க,
ஏதோ சாமி ட்ராவல்ஸ் நைட்டு வந்துக்கிறாங்க, வெடிங்காட்டில் ஏறி இருக்காங்க. இந்த சாமி பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க, முடிஞ்சிச்சு. அவங்க நம்மளா கூட வந்திருக்கலாம். அவங்க எருமேலி ப்ரோக்ராம் இருந்ததுனால எருமேலி முடிச்சு வந்தாங்க. டீ கடையிலேருந்து அது எருமேலி போச்சு, நம்ம நேரம் இங்கே வந்துட்டோம்.
எப்போ வந்தாங்களா அவங்க?
காலையில் வந்து சாமி பார்த்து கீழே இறங்கி ஓடி போயிட்டான். அவன் பிளான் அப்படி தான் வரும். நேராக குற்றாலம் போயிடும் வண்டி. மழை இன்னும் விட்டப்பாடு இல்லை,
மழை ஒன்றும் விட்டப்பாடு இல்லை நண்பர்களே.
பார்த்து பொறுமையாக வாங்க பைக்கில்.
இதோ ஐயப்பன் அருளால் ஏறி நைட்டு 9:58க்கு சாமி பார்த்தோம். மறக்கவே முடியாது. நேற்று
4 மணி நேரத்தில் ஏறி
4.5 மணி நேரம்.
4.5 மணி நேரத்தில் ஏறி உலக ரெக்கார்டு.
4.5 மணி நேரத்தில் 4.5 மணி நேரத்தில் மலை ஏறி 2 நிமிடத்தில் தரிசனம் முடிக்கின்றதாக ஹரிவராசனம் பாடி அடிவராசனம் முடிகிறதுக்குள்ள எல்லாம் ஐயப்பன் செயல் தான் சாமி, நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை.
ஐயன் அருள்.
நான் பார்க்கவே முடியாதுன்னு நினச்சேன், பார்த்துட்டோம். அந்த 2 நிமிஷத்தில் ஐயப்பர் அற்புதமான தரிசனம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் நண்பர்களே. மழை அப்படியே தான் இருக்குது கண்டினியூஸாக. வரவங்க பார்த்து நிதானமாக வாங்க. எங்கே பார்த்தாலும் அருவி சவுண்டு தான், அதான் எங்கே பார்த்தாலும் தண்ணி தான்.
ஹலோ,
ஆனால் இந்த மழைக்கு அப்படியே உடம்புல தொப்பை கட்டே தண்ணி வருது பாருண்ணா. இந்த இதுக்கு கிளைமேட் இவ்வளோ சில்னஸ் இருக்குது.
இவ்வளோ நாளாக வர வைக்கல நீ, அதனால இன்னைக்கு வருது.
அதான்
வண்டி விட்டு இறங்கி போன முடியாது.
இதுலையா? ஏன் பார்க்கிங் இடம் இல்லை விட்டான்.
தூக்கத்தில் நிலக்கல் போகிறோம்.
ஏன்னா ஒரு நேரத்தில் வந்து நான் பம்பாவில் வந்து ட்ராப் பண்ணிட்டு அந்த நிலக்கல் போகிறதுக்கு வண்டி ரிட்டனு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மிட் நைட்டில் சீசனில் எப்படா போய் அந்த நிலக்கல்ல சேர போதுமோ இருக்கும் வண்டி.
தொப்பியாக இருக்கும்.
கண்ணு சொருவோம், யாருமே இருக்க மாட்டாங்க வண்டியில். வேறு மிட் நைட்டில் வருதா வண்டி மெட்ராஸ்லாம்.
வண்டியில் ஆள் இருக்க மாட்டான். ஒரு கார் கீழே விட்டாங்கன்னா
அதான் நிறைய பேர் எல்லாருக்குமே சரி, அந்த நிலக்கல் போகிறது அவ்வளோ கஷ்டம்
அப்படியே பாஸ் பண்ணி வை. நான்.
வீடியோவில் இருக்கிறது பேக் ஒழுங்காக போடல.
பணம் இல்லையா?
இருக்குது. அதுதான் வண்டி டிக்கெட்டே அதில் தாங்க இருக்குது உங்களுக்கு.
ஒரு டிக்கெட் வண்டியில் வந்துட்டு போதா விட்டு போட்டு போறியா?
நான் கொஞ்சம் கண்ணாடி இறக்கேண்ணா. அண்ணா இல்லை இறங்க மாட்டேன்.
உண்மையே கைக்கு வச்சுட்டா.
இன்னும் பேட்டரி இல்லை வருது. இப்போ தான் 30% போட்டா.
ஏய் சார்ஜ் போட்டுக்க அப்படியே
அதான் ஓகே.
ஏற்றிங்க.